சார் இல்ல சார், நாங்க சொல்லாமயே போவோம் சார். திடீர்னு எப்படி இருக்குது ரியாக்ஷன் சொல்லி பாக்கிறதுக்கு அந்த சமயம் பார்த்தா நல்லா நின்னுட்டு இருப்பாங்க. நாங்க போன உடனே உடம்பு முடியலன்னு படுத்துக்கிறாங்க. அப்ப நாங்க வரும்போதெல்லாம் அந்த மாதிரி படுத்தா என்ன அது? நாங்க வரும்போதெல்லாமா சார் உடம்பு சரியாது போயிடும். சொல்லுங்க, ஒரு சம்மந்தி வராங்கனாக்கா உடம்பு சரியில்லைன்னா கூட எழுந்து உட்காந்துக்கணும்.
பொண்ணு எப்படி அழகு அப்படி ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் நாங்க அந்த ஈக்குவல் பார்ப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
சம்பந்திஸ் வெரி நுணுக்கமான, ரொம்ப தயக்கமும் கூச்சமும் இருக்கிற ஒரு உறவு.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
ஒரு இடைவெளியும் இருக்கும், ஒரு நெருக்கமும் இருக்கும். இடைவெளியும் இருக்கும், ஆழ்ந்த மரியாதையும் இருக்கும். ரொம்ப நுணுக்கமான ஒரு கண்ணாடி மாதிரியான உறவு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நான் வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன்.
பேர்லாம் சொல்ல மாட்டீங்க?
சொல்ல மாட்டேன்.
ஏன்?
அவங்க கொஞ்சம் பெரியவங்கல்ல, அதனால.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
சம்மந்தியமான் கட்டி பிடிச்சிருது. சம்மந்தியமான் கட்டி பிடிச்சிருது.
சம்மந்தியமா எது நீங்க?
வில்லிவாக்கம்.
வில்லிவாக்கம்.
வீட்டை எதுக்குடா கேக்குறேன்? ரசங்களா திறப்பு வீட்டை கேக்குறேன் நீ.
ஓ, நீங்க பொண்ணு கொடுத்தவங்க, நீங்க பொண்ணு எடுத்தவங்க. ஓகே, ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் எடை போட்டு தான் இருப்பீங்க இல்லையா?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
மாப்பிள்ளை வீடு பார்க்க போறப்பயோ பொண்ணு வீடு பார்க்க போறப்பயோ உள்ள போய் ஒரு எடை போடுவோம். இந்த ஃபேமிலி எப்படி அப்படின்னு ஒரு எடை போடுவோம். நம்ம என்ன வேணாம் எடை போட்டு.
அம்மா வந்து எப்படி பேசுறாங்க, பழகுறாங்க, பொண்ணோட அம்மா அவங்கள பார்த்துட்டு அது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை.
பொண்ணோட அம்மா.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு.
ஓ ஓகே,
அது மாதிரி அவங்களோட பழக்க வழக்கம் தான் பொண்ணுக்கும் இருக்கும் அப்படின்னு அவங்கள பார்க்க.
சோ அவங்கள எடை போட்டீங்க, பொண்ணோட அம்மா எப்படின்னு.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பெருமையா?
நமக்கு வந்து அந்த வரவேற்பாரை தாண்டி அதுக்கு போக முடியாது. எவ்வளவுதான் சம்மந்தி ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, அந்த இடத்தை தாண்டி நம்மளால போக முடியாது.
பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பொண்ணு அந்த பொண்ணு வீடு பார்க்க போனீங்கல்ல, அன்னைக்கு உங்க மருமக என்ன கலர் சேலை கட்டியிருந்தாங்க?
Green colour.
கரெக்டா சொல்றீங்கல்ல? ஏன் அது மட்டும் ஞாபகம் இருக்கு?
காலம் வராதப்பா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன்னா அவ சாரி கட்ட மாட்டா மோஸ்ட்லி. அன்னைக்கு
அதெல்லாம் இப்பெல்லாம் தெரியும், அதெல்லாம் இப்பெல்லாம் தெரியும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அப்ப போன அன்னைக்கு பொண்ணு கட்ட புடவை உள்பட நீங்க கவனிச்சிருக்கீங்கல்ல? அது மாதிரி வேற என்னென்ன கவனிச்சீங்க? அது அவங்க வீட்ல தையல் மிஷின் எங்க கிடக்குன்னு பாத்துருப்பீங்க. Hello, all games we know.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவங்க வீட்ல வந்து அந்த பொண்ணோட தாத்தா பாட்டி இருக்கா, அவங்கள நல்லா கவனிச்சுக்கிறாங்களா? அப்பதானே அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா நம்மள கவனிக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நாங்க பொண்ணு பார்க்க போறச்சே எங்க பையன் கார்ல இருந்து இறங்குன என்ன சொன்னா, அம்மா மாடியில பாருங்கம்மா.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அவங்களுடைய சிஸ்டரோட டாக்டர் பசங்க எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் நின்னுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இவ்வளவு பேர் மாடியில இருந்து என்ன பாக்குறாங்க அப்படி சொன்னாரு.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
வந்து வாங்க வாங்கன்னு உள்ள கூப்பிட்டாங்க. ஓடி வந்து என் கையை பிடிச்சாங்க. இப்ப இந்த டச்ல பாத்தீங்கன்னா நமக்கு அது அன்போட பிடிக்கிறதும் அழுத்தமா பிடிக்கிறதும் தெரியும்.
Welcome to my house.
அவங்க பிடிச்சது பாத்தீங்கன்னா நான் அஞ்சு நான் அஞ்சு பொண்ணுங்க எங்க வீட்டுல, எங்க அக்கா தங்கச்சி பிடிக்கிற மாதிரியே இருந்தது சார்.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
அதுலயே நினைச்சேன், சரி நம்ம வேவ் லென்த்தும் இவங்க வேவ் லென்த்தும் ஒத்து போகும், நம்ம பொண்ணு இவங்க வீட்டுல சௌரியமா இருப்பா அப்படின்னு அந்த செகண்டே நினைச்சேன் சார்.
பொய் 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 பொய்.
எங்க சம்மந்தி உள்ள வரும்போதே வாங்க வாங்கன்னு கூப்பிடணும் எதிர்பார்த்தாங்க சார். வாசல்ல இருந்தே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு திரும்பி போகும்போதும் வாசல் வரைக்கும் வந்து அவங்கள வழி அனுப்புறாங்களான்னு நோட் பண்ணாங்க. திரும்பி வாசல் வரைக்கும் நாங்க வழி அனுப்பி.
என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்க.
அந்த வீட்ல அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க அந்த அந்யோன்யம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து கிராமத்துல இருந்தா கூட அவங்க ஒய்ஃப வந்து சுசீலா சுசீலான்னு பத்து தரம் கூப்பிட்டுட்டு இருக்கிறது.
மல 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 மல.
ஜாயிண்ட் ஃபேமிலி வேணாம், தனி ஃபேமிலி வைப்போம் நாங்க. அதான் ஒரே ரீசன்.
இங்க வா.
அவங்க வந்து பிசினஸ் பண்ணல வேலைக்கு போறாங்கன்றதால பொண்ணு கொடுத்தோம்.
ஓ, பிசினஸ் பண்ணல. ஏன் பிசினஸ் பண்ண கூடாது?
ஏன் இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
நாங்க பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்ல, அதனால வேண்டான்னு.
ஓ, நீங்க பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆஹா.
No comments, simply waste.
அதுக்கப்புறம் கடைசி பையன் எந்த பிரச்சனையும் இல்லை இதுக்கு அப்புறமா அப்படிங்கறதால கொடுத்தோம்.
ரொம்ப குஷியோ.
எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே எஸ் இவங்க வீட்டுல பொண்ணு எடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவுக்கு வந்தேன். என்னது?
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
அவ வந்த உடனே என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா ஒரு பாசமா. அதுலயே எனக்கு பிடிச்சிட்டு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
நாங்க ஃபர்ஸ்ட்ல போனப்போ அவங்க பிரதர் சிஸ்டர்ஸ், அவங்க மருமகளோட அம்மாவோட சிஸ்டர்ஸும் அப்பாவோட பிரதர்ஸும் ஒரு ஒரு பத்து ஃபேமிலி சேர்ந்து இருந்தாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளவு அஃபெக்ஷனேட் ஃபேமிலியில இருக்கிற பொண்ணும் நம்ம கிட்ட அப்படிதான் இருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு தீர்மையான இங்கதான் எடுக்கணும் அப்படின்னு.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
உங்க பொண்ணும் உங்க பையனும் உங்க பொண்ணும் இப்ப ஜாயிண்ட் ஃபேமிலியா?
இல்ல இல்ல, பட் அஃபெக்ஷனேட்டா இருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு.
பத்து குடும்பம் ஒன்னா இருக்கிறாங்க. எங்கள் பாரத விலாஸ். அப்ப உங்க பிள்ளை மட்டும் எப்படி தனி கொடுத்தலாம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்ல, அவளோட படிப்புக்கு மெரிட்ல வாங்கின சீட்டுக்கு ரொம்ப சிம்பிளா ரொம்ப அடக்க அடக்கமா இருந்தா.
ஐயோ, இந்த அடக்க அடக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எம்டி படிச்சிருந்தா எல்லாமே மெரிட் தான். எம்பிபிஎஸ் மெரிட் தான், எம்டி மெரிட் தான். பாக்குறதுக்கு அப்படியே தெரியாது, அவ்வளவு சிம்பிளா ஒரு டாக்டர் மாதிரியே இருக்காது.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
நான் ஒரே பொண்ணு, பாசத்துக்காக நான் கட்டிக்கினேன்.
ஓ,
என் பிள்ளைக்கு நாலு மனுஷார் வேணும், அதுக்காக நான் கட்டிக்கிறேன். கஷ்ட நஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அக்காளுக்கு சித்தப்பா பசங்க இருக்கிறாங்க. ஆனா என் பிள்ளைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நாலு அக்கா தங்கச்சி அங்க அன்னோனியமா இருந்தாங்க பாருங்க, அந்த மனசுல உள்ள கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்க அந்தக்காக நான் கட்டிக்கிறேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஒருவேளை அங்க அவர் ஒரே பிள்ளையா இருந்திருந்தா, நீங்க ஒரே பொண்ணா இருந்திருந்தா கொடுக்க மாட்டீங்க.
ஆஹா.
பாட்டி, உங்களை மாதிரி ஆளெல்லாம் உலகத்துல இருக்கிறதுனாலதான் இன்னும் உலகம் அழியாம இருக்கு.
இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. அதாவது நாலு பேர் மனுஷ மக்கள் கூட்டமா சந்தோஷமா இருக்கணும், நம்ம தான் ஒத்தையா வளர்ந்துட்டோம் அப்படின்னு. எதுக்கு இதை உங்ககிட்ட சொல்றோம்னா, இப்ப இருக்க எங்கர் ஜெனரேஷனுக்கு அடிப்படையிலே இந்த உறவுகள்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நகர்ந்து வந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் ஜாதகம் நல்லா மேட்சிங்கா பத்துக்கு எட்டு, பத்துக்கு ஏழு, பத்துக்கு ஒன்பது அப்படின்னு ஜாதகம் மேட்சிங்கா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் ஈக்குவல் பார்ப்போம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பொண்ணு எப்படி அழகு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் நாங்க அந்த ஈக்குவல் பார்ப்போம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
எவ்வளவு எவ்வளவு ஜாதகம் பார்த்திருப்பீங்க?
நான் இதுவரையிலும் என் பையனுக்கு ஒரு நூத்து கணக்குல பார்த்திருக்கிறேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
நீங்க ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம்?
எங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகமே கிடையாது. பேராசி பார்த்து பண்ணோம். நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்கிறோம்.
எந்த விஷயத்த சம்பந்திக்கிட்ட பேசுறதுல தயக்கம் சங்கட்டம் இருக்கு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் கட்டி கொடுத்துட்டோம். மாப்பிள்ளை வந்து ஃபாரின் போயிட்டார் கல்யாணம் ஆயிட்டு. நம்ம வீட்டுல வச்சுக்கலாமா கொஞ்ச நாள் அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப தயக்கப்பட்டேன்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
ஒரு நாளா பிராங்கா போய் பேசுறோம் போது கூட அப்படியே உட்காந்துட்டு என்ன பேசலாம் ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டி வரும்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
சார், பையன் வீடுனா ஒரு கெத்து காட்ட வேண்டியது தானே சார்.
ஓ, கெத்து காட்டணும்.
ஆமா சார். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு அவங்க கொஞ்சம் அப்படியே பதறணும் சார்.
வாய கழுவுப்பா, வாய கழுவு. பதறி போயிட்டுல.
அப்படி பதறணும் சார்.
பதறணுமா இல்லையா?
அங்க ஓடணும், இங்க ஓடணும், அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யணும். பதறி அப்படியே நம்மள வர வைக்கணும் சார். அதுல தான் சார் ஒரு கெத்து.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
அதான் சார், இப்ப நாங்க வரோம்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்றோம், வராங்கன்னா அவங்க வந்து இப்ப ரெடியா இருக்கணும் எங்களை வர வைக்கிறதுக்கு.
வரும்போதே ஆரவாரத்தோட தான் வருவாங்க.
தாள மேல எல்லாம் வச்சு தஞ்சாவூர் மேல வச்சு அழைக்கணுமா?
அதெல்லாம் இல்ல.
சொல்லுங்க, அழைச்சிருவோம்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நாங்க போன உடனே உடம்பு முடியலன்னு படுத்துக்கிறாங்க. அப்ப நாங்க வரும்போதெல்லாம் அந்த மாதிரி படுத்தா என்ன அது?
தவறுங்க. நான் என்ன அர்த்தம்
சார்? உடம்பு முடியலன்னா முடியலன்னு சார் சொல்ல முடியும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நாங்க வரும்போதெல்லாமா சார் உடம்பு சரியாது போயிடும். சொல்லுங்க, ஒரு சம்மந்தி வராங்கன்னாக்கா உடம்பு சரியில்லைன்னா கூட எழுந்து உட்காந்துக்கணும்.
ஓ, அப்படியா விஷயம்?
எப்படி எழுந்து உட்கார முடியும்?
உடம்பு சரியில்லைன்னா கூட எழுந்து உட்காரணும்.
இதெல்லாம் தப்பு சார், இதெல்லாம் தப்பு.
இல்ல, நாங்க தெரியாம
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல
சார். இல்ல சார், நாங்க சொல்லாமயே போவோம் சார். திடீர்னு எப்படி இருக்குது ரியாக்ஷன் சொல்லி பாக்கிறதுக்கு. அந்த சமயம் பார்த்தா நல்லா நின்னுட்டு இருப்பாங்க.
சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நாங்க வர்றோம்னு சொன்ன உடனே போய் படுத்துக்குவாங்க. வேணும்னே வேணும்னு செய்யறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார், அவங்க செக் பண்ணவே வராங்க. செக் பண்றதுக்காகவே வராங்க.
நீங்க வர்றப்ப படுத்துக்கிறீங்க.
நானும் படுத்துக்கிறேன்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றாங்க, சம்மந்தி வர்றாங்கனாவே எவ்வளவு பட பயமும் பதட்டமும் வந்துருது.
ஐயோ, அத்தை மயக்கம் போட்டுருச்சு. எம்டன் தெரிஞ்ச என்ன ஆகும்?
எம்டன் வந்துட்டானா?
ஐயோ,
பிரச்சனை கிடையாது, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அப்படியே கத்தியில இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பா.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அப்படி இருக்கும். அவன் கிளம்புன உடனே அந்த ஒரு ரிலீஃப் இருக்கும்.
கிளம்புன உடனேயும்
அப்பா, அது ஒரு அசபா.
அப்படித்தான் நாங்க சொல்ல சொல்லிருக்கோம்.
படுத்தே இருந்தா கூட உடம்பு முடியலன்னா கூட எழுந்து உக்காந்துக்கணும்.
முதல்ல உங்களை யாரும் ஃபோன் பண்ணாம வர சொல்றது?
அந்த மாதிரி இருக்க கூடாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நாங்களே மாமியார் மாமியார் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஃப்ரீயா ரிலாக்ஸா உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்ப வந்து எங்களை வந்து இது எவ்வளவு பிரச்சனை வரலாம், எவ்வளவு கஷ்டம் சார் சொல்லுங்க.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா. முதுகெலும்பு தெரியுதா?